டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் பேணுவது பற்றியோ உடல் நலம் பேணுவது பற்றியோ இந்த உடல்நல பகுதியில் சிந்திக்கிற தருணத்தில் இன்றைய தலைப்பாக எதையும் தாங்கும் உள்ளம் இருந்தால் போதாது, எல்லோரும் தேவை என்று அரவணைத்து செல் என்ற தலைப்பில் சற்று சிந்திப்போம். அது எதையும் தாங்கும் உள்ளம். நஷ்டம் வந்தாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும், கஷ்டம் வந்தாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும், துயரம் வந்தாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும், எல்லாவற்றையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்றால் எதையும் தாங்கும் உள்ளம் என்று சொல்கிறோம். அது எங்களுக்கு முதலீடாகுமா என்றதுதான் கேள்வி. எது முதலீடாகுமா? என்னாலே இதையும் தாங்கும் இதயம், என்னால் இதையும் தாங்கும் உள்ளம், என்னாலே இதையும் தாங்கும் மனம் படைத்தவர் என்று உங்களை எதையும் தாங்கும் உள்ளம் உள்ளவராக கருதி கொண்டால் அது முதலீடாகுமா? இல்லை. தனிமரம் தோப்பாகாதன்ற ஒரு Tamil பழமொழி இருக்கு. நான் தனிச்சு செய்ய முடியாத பல இருக்கு. அப்போ எனக்கு சூழ உள்ளவ தேவை. நாங்கள் கேட்டோன்னா வர மாட்டோம் எனக்கு சூழ உள்ளவ. இப்போ நாங்கள் அவர்களை அரவணைத்து போனால்தான் அவர்கள் எந்த தம்பி, என்ற அண்ணன், என்ற அக்கா, என்ற தங்கச்சி என்று ஓடி வருவினோம். ஆகவே இதையும் தாங்கும் உள்ளம் இருந்தால் போதாது, எல்லோரையும் தேவை என்று அரவணைத்து பழகும். இன்றைக்கு ஒருவர் தேவைப்படாமல் இருக்கலாம். தெருவால் போகிற ஒருவர் இன்றைக்கு எனக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். நாளைக்கு நான் தெருவில் இந்த சந்தியில் அடிபட்டுட்டு விழுந்து கிடந்தேன்டா அந்தவர் என்ன தூக்கி விட தேவையாக இருக்கு. அப்போ நான் நேற்று ஹலோ எப்படி சுகமாக இருக்கிறீங்கன்னு சிரித்து போட்டு போனால் தான் ஆனோ பண்ணும் அந்த அந்த அப்பா தாத்தா விழுந்து போனால் தூக்கி விடுவோம் என்று வருவேணும். இதையும் தாங்கும் உள்ளம் எங்களுக்கு ஒரு முதலீடு தான், ஏற்றுக்கொள்கிறேன். எல்லோரும் அரவணைத்து வராத போது பலம் இல்லை. எல்லோரையும் அரவணைக்கிறதுக்கு நாங்கள் இப்போ சிரித்து கொள்ளணும், வணக்கம் என்று சொல்லணும், காலை மாலை வணக்கம் சொல்லணும், சந்திச்சா எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிக்கணும், எல்லாம் இருக்க வேணும். அப்போ அவங்க அடிக்கடி என்ன விசாரிக்கிறது, சொரிவில் விழுந்து இருக்க என்று தூக்கி விட வரணும். அவை இதையும் தாங்கும் உள்ளம் இருக்க வேணும், அது நல்ல முதலீடு. ஆனால் எல்லோரையும் அரவணைத்து செல்லாத போது அது பலமிழக்கும். ஆகவே அதன்படிதான் இன்றைய சிந்தனை. எனக்குரிய எல்லாம் எனது வீட்டில் இருக்கலாம், நான் என் வீட்டில் நான் விரும்பியபடி வாழலாம். ஆனால் குடும்ப ஒற்றுமை பேண வேண்டும், இல்லையேல் தனிமையாக வாழ வேண்டி வந்துடும்.
வீட்டிற்கு வெளியே வந்துவிட்டால் அண்டை அயல் சுற்றம் சூழல் சமூகம் கண்காணிக்கும். எல்லோருக்கும் மதிப்பளித்து எல்லோரும் பேணும் பண்பாட்டை பின்பற்றி ஆகணும். வீட்டுக்குள்ளே என்னவும் பண்ணலாம், வீட்டுக்கு வெளியில் இருந்தால் சமூகம் கட்டி காக்கும். இப்போ நல்லொழுக்கத்தை பேண வேண்டும். My car my petrol my road, நான் தான் டிரைவ் பண்ணுறேன் ரோட்டில் கார் ஓட்டல, அது அரசாங்க சொத்து, அரசாங்க கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டு தான் நீங்கள் வாகனம் ஓட்டலாம். ஆகவே எமது உடைமைகளை வைத்து நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும் தான். தனிமையாக இல்லை ஒற்றுமையான குடும்பத்தில் மட்டுமே அப்படி இருந்தும் எதையும் தாங்கும் உள்ளம் பேண வேண்டும். விட்டு கொடுக்கவோ ஏற்றுக்கொள்ளவோ எதற்கும் முகம் கொடுக்கவோ அது உதவும் என்று சொல்லலாம். சமூக மட்டத்தில் வரைக்க நாங்கள் சமூகம் சார்ந்த ஒரு பிரஜை. நாங்கள் சமூக மட்டத்துக்கு வரும்போது எங்களுடைய எதையும் தாங்கும் உள்ளம் வீட்டுக்குள்ளே இருக்கலாம், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வுக்குள்ளே இருக்கலாம். சமூகம் சார்ந்த ஒரு பிரஜை நாங்கள். அப்போ சமூக ஒழுக்க வழக்கங்களை பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும். அந்த ஒழுக்க வழக்கம் பழக்க வழக்கங்களை பின்பற்றி அவர்களோடு இணைஞ்சு அரவணைத்து போக வேண்டும். அப்போ எனக்கு வளம் இருக்குது, சொத்து இருக்கலாம், பணம் இருக்கலாம், உத்தியோகம் இருக்கலாம், நிரந்தர வருமானம் பெறலாம், உழைப்பு இருக்கலாம், உளப்பலம் மனப்பலம் இருக்கலாம். ஆனால் விழுந்து கிடந்தால் தூக்குவதற்கு அடுத்தவர் தேவை. நான் செத்தா கூட என்ற சவங்காவை 4 பேர் தேவை என்றாவது நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே எங்களிடம் எல்லாம் இருந்தும் சுற்றுப்புற சூழலில் உள்ள எல்லோரையும் அரவணைத்து செல்லும் நட்பண்பு இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.